ஃபார்முலா ஃபோர் சென்னை கார் பந்தய மாபெரும் வெற்றி. உதயநிதிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாராட்டு. பாராட்ட வேண்டியதுதான். உங்கள் புள்ளைய நீங்கள் பாராம பாராட்டமா நானா பாராட்டுவேன், எனக்கெல்லாம் முடியாது. சரி, அதை விட்டுடுங்க. ஆமாம் ஆமாம், அறிவுள்ளவர்களே, படித்தவர்களே, ஃபாரின்லேருந்து ஒருத்தவன் தொழில் முதலீடு இங்கே பண்ண வரணும்னா அவனுக்கு அதில் ஆதாயம் இருக்கணும். இடம் இடம் அது இது இங்கே என்னென்ன வாங்குவான் வாங்க மாட்டான் அவனுக்கு தெரியும். இங்கே வெறும் குப்பையை மட்டும்தான் கொட்ட முடியும்னு அவனுக்கு நல்லா தெரியும். இங்கே கழிவுகளை கொட்டுறதுக்கு வேணால் ஒப்புதல் கேட்டு இங்கே வருவானே தவிர, அப்படியே வந்தாலும் எனக்கு இடம் ஃப்ரீயாக கொடுக்குறியா, வரி வாங்காமல் இருக்கிறியா அப்படி தான் கேட்பானே தவிர, சும்மாலாம் எவனும் இங்கே தொழில் தொடங்கலாம் வரமாட்டான். இவர் சொல்லிக்கலாம், ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்குறான், அதை கொடுக்குறான், தொழில் மூட்டார்கள் இங்கே வரலான்னு ஒரு பையனும் வரமாட்டான். அப்படியே வந்தாலும் தலையில் கழிவு ஓட்டுறது தான் வருவான். இவங்க ஒப்புதல் போட்டுட்டு அவன் எப்படி சென்னையின் மாநகரத்தை அழிச்சிட்டாங்க. காலங்காலமாக அந்த ஆட்சியாளர்கள் தான் செய்கிறாங்க. ஏன்னா அந்த ஃபோர்டு கம்பெனிக்காரன்ட்ட போய் சொல்ல வேண்டியது தானே, நீங்கே இருடா, எதுக்குடா தொழிலை விட்டுட்டு ஓடணுன்னு. அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. புதுடெல்லி உரிய சட்ட முறை நடவடிக்கை பின்பற்றப்பட வேண்டும். குற்ற செயலில் ஈடுபட்டதற்காக வீடுகளை எப்படி இடிக்கலாம்? மாநில அரசுகளுக்கு சுப்ரீம் கோர்ட்டு கேள்வி. கோர்ட்டார் அவர்கள் ஏதோ மறந்துட்டீங்களா? அவுரங்கசீப்பை நினச்சி பாருங்க. அவன் ஏதோ ஒரு விஷயத்துக்கு சால்வ் பண்ணுறதுக்காக காசி வழியாக போகும்போது அவனுடைய சோல்ஜர்ஸ் அவன் பொண்டாட்டிங்கெல்லாம் கோயில் நகரம் கொஞ்சம் கோயிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வர சொல்லி போனப்போ அவனுடைய அந்த வீரர்களுடைய பொண்டாட்டிங்க ஒரு நான் ரெண்டு மூணு பேரை வந்து கோயிலில் இருக்கிற பூசாரி அந்த மந்திரம் ஓதுறவன் எல்லாம் கெட்டு பணமாக்கி போட்டான். இந்த விஷயம் அவுரங்கசீப்பு கேள்விப்பட்டு அந்த பூசாரி ஈசாரி எல்லாம் தலைகளை எல்லாம் வெட்டி அந்த கோயிலெல்லாம் உடச்சி அதுக்கப்புறம் எப்பயோ கட்டி கொடுத்தா அது வேறு விஷயம். இந்த விஷயம் கூட உங்களுக்கு தெரியாதா? குற்றம் செஞ்சவன் கோயில் என்னங்க, ஊடு என்னங்க, அவன் தலையே வெட்டலாம், தப்பு இல்லை, புரியுதுங்களா? ஆ ஏதாங்க அப்பேற்பட்டவன் தான் கடைசி முகலாயனா அந்த அவன் பேர் இருக்குங்க அவசர அவுரங்கசீப் தான். அவங்க அப்பனையே வந்து ரெண்டு வருஷம் உள்ளே வச்சுருந்தாங்க. அவன் அந்த தாஜ்மஹாலில் இருந்தாங்க, சுடுகாடு. அந்த தாஜ்மஹால்னா சுடுகாடு தானே. கலை நிகழ்ச்சியை பார்த்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ரொம்ப தொழில் முதலீட்டர் அவங்க இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஓகே ஓகே, இதுக்காகவா சான் பிரான்சிஸ்கோ போனீங்க முதலமைச்சர் அவர்களே? மு க ஸ்டாலின் உங்கள் அப்பா ஆ ஜோசப் ஸ்டாலின் ஞாபகத்தில் உங்களுக்கு ஸ்டாலின் பேர் வச்சார். எம்ஜி ராமச்சந்திரனுடைய நண்பர் நீங்கள். அதனால் வந்து உங்கள் அப்பா ஆயிரம் தப்பு பண்ணியிருந்தாலும் நீங்கள் பண்ணியிருந்தாலும், பட் எம்ஜி ராமச்சந்திரனுடைய நண்பர் உங்கள் அப்பா, அந்த நண்பரின் மகன் நீங்கள். அப்படியே சான் பிரான்சிஸ்கோலேயே ஜாலியாக அப்படியே செட்டில் ஆகிடுங்க. அங்கே அந்த தமிழ் பசங்க தமிழ் பசங்க எவனா தொழில் முதலீட்டார்னு கூட்டின்னு வந்து ட்ராமா போட்டு திருப்பி இங்கே விட்டுறாதீங்க. ஏன்னா பயங்கரமான வெள்ளம் வரப்போகுது, தெலுங்கானா ஆந்திரா வெள்ளத்தில் முழுகுகிறது. அப்படியே ஜாலியாக அமெரிக்காவிலே இருந்துருக்க, தயவு செஞ்சு இங்கே வந்துடாதீங்க. ஆ நீங்கள் நல்லா அங்கே இருக்கணும், அங்கே நல்லா சந்தோஷமாக இருக்கணும். இந்த ஊருக்கு வந்துடாதீங்க, வேண்டி வேண்டி கேட்டுக்கிறேன்.
சென்னை வீடியோ வைரலான விவகாரம். தண்ணீர் கலந்து பால் விற்பனையா? ஆவின் மேலாண்மை இயக்குனர் விளக்கம். ஏங்க அது உள்ளெல்லாம் நான் போய் படிக்கலைங்க. நான் ஒரு சின்ன விஷயம் எனக்கு ஞாபகம் வருது. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து தொடப்பத்தை எடுத்துன்னு போய் பக்கத்தில் ஒரு கட்டக்காரன் அடி அடி நடிச்சுது. என்னடான்னு கேட்டா, ஏடா பாலில் தண்ணி கலந்தா அப்படின்னு அடிச்சுதுங்க. அது என்ன பால் தெரியாது, ஆவின் பாலா என்ன பால் நமக்கு தெரியாது. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் இப்போ சான் பிரான்சிஸ்கோவில் இருக்கிறார். ஆமாம், முதலமைச்சரோட அங்கே இருக்கிறதுனால தான் உங்ககிட்ட நான் இந்த வேண்டுதலை வைக்க முடியும். வரும்போது கையோட ஒரு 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 இரநூறு டிராஃபிக் போலீஸு, ஒரு இரநூறு போலீஸ்காரங்க நல்லா பயிற்சி பண்றவங்களை, திறமையானவர்களை நம்ம தமிழ்நாட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்க. அவங்களுக்கு பதவி கொடுங்க, அவங்களுக்கு நல்ல சம்பளம் கொடுங்க, அவங்களுக்கு நல்லா இருக்கிறதுக்கு வீடு கொடுங்க. ஆட்டோமேட்டிக்காக நம்ம நாடு சிறப்பாக இருக்குது. இந்த மாதிரி பாலில் தண்ணி கலக்கிறவன், அரிசியில் கழுகுறவங்களாம் அடிச்சு மூஞ்சி கிஞ்செல்லாம் கிழிச்சு எல்லாரையும் அனுப்பிவிடுவாங்க. தயவு செஞ்சு இது என்னுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள் முதல் அமைச்சர்களே. அங்கேருந்து நிறைய அதிகாரிகளை கொண்டு வாருங்கள். பணியில் பெண்களுக்கு பாதுகாப்பு அவசியம். யார் சொல்கிறாங்க? நடிகை நிவேதா தாமஸ். அப்புறம் சவாலான வேடத்தில் நடிக்க விருப்பமா அனுபமா பரமேஸ்வரன். அப்புறம் பான் மசாலா விளம்பரம் மாதவன் நடிக்க மறுப்பு. சூப்பர். அப்புறம் வங்காள சினிமாவிலும் வந்து பாலியல் புகார் போல இருக்குதுங்க. இப்படியே ஏகப்பட்டது இருக்குதுங்க. தயவு செஞ்சு நடிகர் நடிகைகளே, உங்களிடம் நான் வேண்டி விரும்பி கேட்பது, இந்த சேலை வியாபாரம், மூக்குத்தி வியாபாரம், செருப்பு வியாபாரம், அப்புறம் இந்த பிரால அது விளம்பரம், ஜட்டி விளம்பரம்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஒன்று புரிஞ்சுக்குங்க, இப்போ பாலியல் சிக்கலில் சிக்கிக்கிட்டு சினிமா உலகமே தாறுமாறாக அழிய போகுது. அதை பற்றி நான் பேசுவேன். ஆனால் ஒவ்வொருத்தவரும் ஒவ்வொரு மொழி பேசுபவர்களாக இருப்பாங்க. அந்த ஊரெல்லாம் சுனாமி வரும், நிலச்சரிவு வரும், வெள்ளம் மழை வரும், அதில் செத்து நாசமாக போயிடுவீங்க. சினிமா நடிகை, நடிகர், டைரக்டர், கிரேட்டர் எல்லாருக்கும் சொல்கிறார் ராஸ்கல். ஏழை நீ செருப்பு போடுறதுனால பார்த்து வாங்குறான், பத்து ரூபா காசு இல்லாதவன ஏமாற்றி நாயகம் அஞ்சு விளம்பரத்தோட நடிகர் நீ செத்துடுவ. ஒரு குழு அமைத்து விட்டு ஆய்வு செய்துவிட்டு பேசுங்கள். ஆ தமிழக கல்வி திட்டம் தான் சிறந்தது, கவர்னருக்கு அமைச்சர்கள் பதில். எது எப்படியோங்க, தமிழ் தமிழக கல்வி திட்டம் ஆகட்டும், இல்லை உலக கல்வி திட்டம் ஆகட்டும், கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். It's very important. இது சரியான முறையில் இளைஞர்களே, வாலிப பெண்களே, இது சரியான முறையில் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் தயவு செஞ்சு வருதாதீங்க. யூடியூப்பில் போங்க. ஆமாம், கல்வி சம்மந்தப்பட்ட ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஆமாம், கிளாஸ் டியூட்டோரியல் போங்க. எது சம்மந்தம் உங்களுக்கு எந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டும். ஆமாம், மியூசிக்கா, music class tutorial, hmm then what, இது என்ன வேணுங்க உங்களுக்கு? What you want? போங்க அங்கே அந்த அட்ரஸ் பாரில் வந்துட்டு போய் டைப் பண்ணி இது வேணும். ஏகப்பட்ட கிளாஸ் டியூட்டோரியல்ஸ் இருக்குது. யூடியூப் மேடையில் போங்க, படிங்க, முன்னுக்கு வாங்க. கல்வி தாங்க சிறந்தது. இவர்கள் பேசுவதை கேட்க வேண்டும். புதுடெல்லி ரூபாய் பதினாலு ஆயிரம் கோடியில் என்னதுக்கு விவசாய திட்டங்கள் மத்திய மந்திரி சபை ஒப்புதலாங்க. என்னங்க எங்க டேய் சின்ன பிள்ளைங்களா, டேய் வாலிப பசங்களா, இளைஞர்களே, என்னடா டேய் உங்கள் கதை? இங்கே ஆள் இல்லாத டீ கடையில் யாருக்குடா இவங்க டீ ஆத்துறாங்க? ஏன்டா கர்நா அந்த இது என்னது தெலுங்கானாவா ஆந்திராவா ஃபுல்லாக பாவம் மக்கள் வந்து வெள்ளம் எங்கேயும் போக முடியல. ரயில்வே ஸ்டேஷனில் ரோட்டில் பார்த்து தூங்கினுக்கிறாங்க. நூற்றி வட்டு நூற்றி நாற்பது ரயில்கள் ரத்தம். இங்கே மட்டும் இல்லை, ஃபுல்லாக இலங்கை இலங்கை அது இது மயிர் மண்ணாங்கட்டி உலகம் பூரா நிலமும் இல்லை, ஒரு மயிர் இல்லை. நிலம் வச்சுருந்தவன்லாம் விற்றுட்டான். விற்றுட்டு சினிமாவில் புடுங்கிறதுக்கு வந்துட்டான். மயிர் பேன் பார்க்கறதுக்கு நடிக்கிறதுக்கு அந்த மூஞ்சி முகரையும் வச்சுக்கின்னு வேறு டைரக்டர் ஒரு புடுங்கி அவர் வேலையெல்லாம் பார்ப்பார். ஏய் என்னடா ஆள் இல்லாத டீ கடையில் டீ ஆற்றிட்டேன், விவசாயம் பண்ணுறதுக்கு இடமே இல்லை, அப்புறம் என்ன புடுங்கிறதுக்கு இவங்க வந்து பதினாலாயிரம் கோயிலில் திட்டம் போட்டுன்னுக்குறாங்க. என்னடா இதை கேளுங்கடா, அப்போ தொண்டை தண்ணி வற்றி போகுது. ஃபார்முலா ஃபோரு கார் பந்தயம் விளையாட்டு வரலாற்றில் முக்கிய மைல்கல். தமிழக அரசு பெருமிதமாக, யார் ஆந்திர அரசு, அது கர்நாடக அரசு, மராட்டிய அரசு, டெல்லி அரசு எல்லாம் இல்லைங்க, இந்த அரசு பெருமை. ஏங்க இவனுக்கு தெரிஞ்சது என்ன விளையாட்டுங்க? கோலி விளையாடுவான், கில்லி விளையாடுவான், மாட்டு பொங்கல் வந்தால் மாட்டு மா மாட்டை வாலை கடிச்சிக்கிங்க அதை ரேஸில் விடுவான், ரேக்லா ரேஸ் விடுவான், கபடி விளையாடுவான். அப்புறம் என்ன இந்த மா அப்புறம் என்னங்க வேறு என்னங்க இவனுக்கு ரேஸு தெரியும்? சைக்கிள் ரேஸு போவான். இவனை கூட்டின்னு போய் ஃபாரினில் அவன் பண்ணாத ரேஸா, அவன் ஊரில் பார்க்காத ரேஸா இங்கே வந்து நாட்டை கெடுத்து குட்டிச்சோறாக்கி டிராஃபிக் ஜாம் ஆக்கி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபா இவங்க கொடுத்துருக்காங்க, இரநூறு கோடி ரூபா அவன் கொடுத்துருக்கான். இதில் தொழில் முதலீட்டார்களாம் மயிரை வந்து வாங்கிறதுக்கு வரான் போல இருக்குது. திருப்பதியில் போய் நிறைய மயிறு மூட்டை மூட்டையாகுது, எடுத்துன்னு போய் வியாபாரம் பண்ணுங்க போங்க. திருப்பதியில் இல்லாத மயிரா மூட்டை மூட்டையாகுதுப்பா, அதை வச்சு வியாபாரம் செஞ்சு பொழைச்சிங்க போங்க. சென்னை சைதாப்பேட்டை ரயில் நிலையத்தில் பெண் இன்ஜினியரிடம் என்னது பாலியல் அத்துமீறல். யாருங்க அது பண்ணது? போலீஸ் ஏட்டு பணி இடை நீக்கமாக. போலீஸ்காரன் பண்ண லீலையை பார்த்தீங்களா? ஐயோ கரும பிடிச்சவனுங்க. அப்புறம் போடுங்க, அந்த பாருங்க நிறைய மாற்றுங்க இருக்குது. ம் என்னது ஃபுல்லாக சண்டை சண்டை போர், சாவு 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 சாவு. வெவ்வேறு இடங்களில் துப்பாக்கி சூடு, பன்னிரெண்டு பேர் பலி. அப்புறம் ஆஸ்திரேலியாவில் பூங்காவில் பெண் ஊழியரை தாக்கிய புலி. சூடானில் கனமழை, எங்கே பார்த்தாலும் மழை, வெள்ளம் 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 வெள்ளம். பாருங்க, நல்ல உள்ளம் இல்லாமல் போனதுனால், மனித தவறுகளினால் இப்படி வந்தது தான் இந்த வெள்ளம், பேரிடர் இழப்புகள் எல்லாமே. திருந்துங்கள் மனிதர்களே, பாவத்தின் சம்பளம் மரணம். ஆமாம், அந்த இலங்கையில் நடந்தது பார்த்தியா, கல்கட்டாவில் நடந்தது பார்த்தீங்களா, வங்காள தேசத்தில் நடந்தது பார்த்தீங்களா? அந்த முதலமைச்சர் மந்திரிகள் வீட்டுக்குள்ளெல்லாம் பூந்து அடித்து நொறுக்கிற காலம் விரைவில் இருக்கிறது. ஜாக்கிரதை எல்லாருக்கும் சொல்லிட்டேன். Okay my dear beautiful peoples, time is up, I had to go. ம் நான் வேலைக்கு போய் ஆகணும். ஸோ அந்த சேம் டைம் நான் பேசுவது ரொம்ப பேருக்கு ரொம்ப வலியை தருவதாக இருக்கும். வலியை பொறுத்து கொள்ளுங்கள், தாங்கிக் கொள்ளுங்கள், பலம் வரும், செமையாக மூளைக்கு வேலை தர முடியும். நிறைய நான் என் பிள்ளைகளுக்காக கத்திட்டு இருக்கேன். சின்ன பிள்ளைங்களுக்காக, எட்டு வயதுக்கு கீழே இருக்கிறாங்களே என் குழந்தைங்க செல்லங்க, அதுங்களுக்காக கற்றுட்ருக்கேன். அந்த உத்தம பிள்ளைங்களுக்காக கற்றுட்ருக்கேன். அந்த கலப்பையில பெற்று போட்டிங்களே அறிவு கட்டவனுங்களை, உங்களுக்காக இல்லை, நீங்களாம் சாவணுன்றது தான் நான் வேண்டின்னு இருக்கேன். இந்த உலகம் அழியணும், குயிக்காக அழியணும் அப்படின்றது தான் இந்த இயற்கையுடைய வந்து என்னது வேலை. நான் இயற்கையின் பிள்ளை. எங்கள் வேலை என்ன? பாவம் செய்த இந்த மக்களை, எங்களை சீண்டுனவங்களை, எங்களை டச் பண்ணவங்களை சமாதி பண்ணணும், அதான் எங்கள் வேலை. அட் the same time எந்த பாவமும் பண்ணாத அப்பாவி குழந்தைகளை நாங்கள் தொட மாட்டோம். அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? அதனால் அந்த குழந்தைகளை மட்டும் பிரித்து எடுத்து விட்டு உங்களை மொத்தமும் அழிப்பது தான் இந்த இயற்கையின் வேலை. அதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். ஓகேவா? பொறுத்திருந்து பாருங்கள், நாங்கள் யார் என்று தெரியும்.